Hi hello friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, குவைத்தில் நாங்கள் இளநீ வாங்கும்போது அது கட் பண்ணும்போது எந்த மாதிரி இருக்குது, அதுக்கப்புறம் இளநியோட ரேட் என்னென்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இளநீ எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா தாய்லாந்துலேருந்து வருது. இந்த இளநீ வேறு இளநியோட கம்பேர் பண்ணும்போது ரேட்டு ரொம்ப சீப்பாக இருந்துச்சு. சரி ஓகே, டெய்லி யூஸ் பண்ணுறனால இதை வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு என்னோடய ஹஸ்பண்ட் ஒரு அஞ்சு இளநீ கிட்ட வாங்கிட்டு வந்தாங்க. இதோட கலரை பார்த்தே நீங்களே ஷாக் ஆகிருப்பீங்க, எந்த கலரில் இருக்குன்னு பாருங்கள். ஒரு இளநீ மட்டும் இந்த மாதிரி இல்லை, எல்லா இளநியுமே இதே மாதிரி தான் இருந்துச்சு. சரி இது வாங்க வேண்டான்னு நாங்களே பிளான் பண்ணிட்டோம். இதோட ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா கிட்ட வரும். இளநீ ஒவ்வொரு ஷாப்பை பொறுத்து ரேட்டு மாறும். வேறு நம்ம ஊர் இளநீ க்ரீன் கலர் இளநீ இதுவரை நான் பார்த்தது கிடையாது. வேறு இளநியோட ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபதுலேருந்து இரநூத்தி பத்து வரை நான் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு ஷாப்பை பொறுத்து இளநியோட ரேட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நாங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட் கீழே ரெண்டு ஷாப் இருக்குது. அதில் ஒரு ஷாப்பில் ஒன் நைன்டி ருபீஸ் கிட்ட வரும். இன்னொன்று ரேட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா டூ not seven இரநூத்தி ஏழு ரூபாய் கிட்ட வரும். இந்த இளநீ தான் ஃபுல்லாகவே கிடைக்கும். பச்சை இளநீ நான் சொன்ன மாதிரி கிடைக்காது. இதுவுமே வெளியே ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி இருக்கும், உள்ளே இந்த மாதிரி இருக்கும். நாங்கள் இதுவரை வாங்கினதுலேருந்து இப்போ வரை நான் கம்பேர் பண்ணால் ஒரு நூறுக்கு ஒரு முப்பது பர்சன்டேஜ் கெட்டு போய் தான் இருக்குது. இந்த இளநியை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. ஆனால் இதில் உள்ள தண்ணி அரைச்சம்பு கூட வரல. இது இரநூத்தி பத்து ரூபான்னு வாங்கின இளநீ. கொஞ்சம் இளநீ நம்ம கட் பண்ணி பார்க்கும்போது ஒரு செம்பு ஃபுல்லாகவே கிடைக்குது. அவ்வளோ நிறைய தண்ணி இருக்குது. சில இதுலலாம் இந்த மாதிரி தான் கொஞ்சமாக தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.